பைக்கு போங்க, பைக் ஒதுக்கி போங்க, குறைச்சு போனேன். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா.
மெதுவா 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 மெதுவா
நான்காவதாக எரிச்சி லட்சுமணன் நினைவாக பாலா பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார்.
மெதுவா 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 மெதுவா. ஓட்டே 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 ஓட்டே.
ஐந்தாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். ஆறாவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ் அவர்களுடைய மாடு. மொத்தம் பதிமூன்று வண்டிகள். காரை குறைச்சு போனேன், நீ பைக்கை விரட்ட வேண்டாம், பைக் போற வழியா உள்ள விரட்டி போகட்டும். முதலாவதாக எரிச்சி லட்சுமணன் நினைவாக பாலா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. கார் போட்டும். இரண்டாவதாக K Pudupatti K K P Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar. மூன்றாவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். கார குறைங்க, இந்த பைக் போங்க, பைக் போங்க, போங்க கமிட்டியா இருந்தாலும் போங்க முன்னாடி. தற்பொழுது மூன்றாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் காலக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வடவையில் துறை கோனார். அப்படியே போய்கிட்டே இருக்கட்டும். மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். பரிசு கட்டிக்கிறங்க. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு வேகத்தடையில அட்வான்ஸா போயிடணும். லாரி கிடக்கு, யாரும் மாடு பிரிச்சிட வேண்டாம். முதலாவதாக பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar. நான்காவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் காலக்கம்மாய் வட்டாயிரமுடைய ஐயனார் வடவயல் துறை கோனார். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா. ஆறாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஏழாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா. எட்டாவதாக K Pudupatti K A Ambal Ettimangalam ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன்.
மொத்தம் பதிமூன்று வண்டிகள். மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, தேனி மாவட்டம் கே கே பட்டி சந்திரனா, மணப்பட்டியார் பேரன் கமலா, வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா, கம்பத்து லெனினா, கரிமூட்ட பாக்கியராஜா. மாடு கவனம், அடைச்சுக்கிறாரு. எல்லாரும் விரசு ஓட்டிக்கங்க. பெரிய ரோடு, ரொம்ப கவனமா ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை யாசின்.
அண்ணே ரைட்டாக ஓரம் கட்டி உப்பாடுங்கண்ணே. ஆ நல்லா கீழே இறங்கி உப்பாடி ரோட்டு ஓட்டு.
இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார், காலக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வடவயல் துறை சோனா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிட்டாரா. நான்காவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டி தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகா.
ஆ ஏற்றிக்கணே ஏற்றிக்கணே ஏற்றிக்கணே. அந்த சைடு வச்சு ரைட் சைடு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரைட் சைடு வச்சுக்கோங்க. அந்த சைடு போயிடுங்க, அப்படி போயிடுங்க. அது பரவாயில்ல. அது நீங்கள் நம்ம நம்மளுக்கு வியூ பார்க்கணும். நீங்கள் இந்த இல்லை இல்லை நீங்கள் போயிருங்க. அவங்க நீங்கள் நான் நீங்கள் போயிட்டீங்கன்னா அவங்க ஒதுக்கிடுவாங்க.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிட்டாரா. பைக்கில் முடியாதிருக்க. மூன்றாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனா, காலக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் துணைவேல் துறை சோனார்.
அப்படியே போங்க அப்படியே போங்க அப்படியே போங்க அப்படியே போங்க அப்படியே போங்க. முன்னாடி போய் முடியும். இந்த மாதிரி முன்னாடி போயிடும். அப்படியே போங்க அப்படியே போங்க அப்படியே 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 போனேன் அப்படியே போனேன் அப்படியே அப்படியே போனேன் அப்படியே போனேன்.
அவங்கள விட்டுருங்கனே, இந்த பைக்கு அவங்கள விட்டீங்கன்னா போயிடுவாங்க. அந்த ஸ்கூட்டி இந்த எம்டி எல்லாம் விட்டீங்கன்னா போயிடுவாங்க வேலைக்கு போறவங்க.
அண்ணா அப்படியே போனேன் அப்படியே போனேன்.
நீங்க போயிருங்க. பாட்டு பாட்டு. முதமாடு பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை.
ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சார்ந்த லெனின்.
மெதுவா மெதுவா மெதுவா.
மூன்றாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார், காலக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார், எருத்தி கிருத்திகா கேட்டரிங் சர்வீஸ். நான்காவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ்.
ஐந்தாவதாக K Pudupatti K K P Sembulingam Poyyavayal Sri Muthukaruppar. மொத்தம் பதிமூன்று வண்டிகள். அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க வீடியோலாம். தற்பொழுது ஆறாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் ஆலமரத்தான் சசி சிரஞ்சீவி கருப்பூர் வீரையா சேர்வை.
போனேன் போனேன் போனேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ்.
ஓட்டு ஓட்டே ஓட்டு ஓட்டு ஓட்டேன்
பஸ் கிடக்கு கவன சாரதிகள். இரண்டாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிஜாரா. மூன்றாவதாக மீண்டும் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். நான்காவதாக அரிம்பளம்.
ஓட்டேன் ஓட்டேன் ஓட்டேன். அண்ணா இங்கிட்டு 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 அண்ணா உனக்கு right side right side.
தற்பொழுது நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam Poyyavayal Sri Muthu Karuppar.
அண்ணா உனக்கு ரைட் சைடு வச்சுக்கணே. இந்த கோட்டுக்கு இங்கிட்டே வச்சுக்கோங்க நீங்கள். ஆ உங்களுக்கு உங்களுக்கு ரைட் சைடு கோட்டுக்கு இங்கிட்டே.
ஐந்தாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் காலக்கம்மாய் வட்டாயிலமுடைய ஐயனார் வடவயல் துறை கோனார்.
ஓட்டு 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 ஓட்டு. அந்த சைடு வைங்க, இந்த சைடு வைங்க, இந்த சைடே வச்சுக்கோங்க உங்களுக்கு.
அப்படியே முன்னாடி போயில ஒதுக்கிக்கிட்டே போனேன் வர்ற வண்டியெல்லாம்.
அப்போ தான் நம்ம வியூ காமிக்க முடியும்.
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை யாசின். இரண்டாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சார்ந்த லெனி. மூன்றாவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன் சந்துரு. நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam Poyyavayal Sri Muthukaruppar Maran. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பள்ளத்தூர் நேசமணி அரி. அண்ணே நின்று போங்கண்ணே. பதிமூன்று வண்டியில நாலு மாடு தனியா ஒண்ணு இல்லைன்னே பைக்கனே. மீண்டும் முதலாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். இரண்டாவதாக முறுக்கு ஓடை தேனி மாவட்டம் பொன்வீரன் சாய் கிஷாரா. பைய பையப்போ பையப்போ கொடி இங்க எல்லாம் அங்க இருக்கு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை. மூன்றாவதாக மீண்டும் பொன்பேத்தி உப்பார்பட்டி. நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam Poyyavayal Sri Mutha Karuppar. நாலு மாடு தனியா. முத மாடு பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர்
ஓட்டேன் ஓட்டேன் ஓட்டேன். மெது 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 மெதுவா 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 மெதுவா.
உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ் போதும். இரண்டாவதாக தேனி மாவட்டம்
ஆ ஆ
முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிஷாரா. பைக் வாங்க, பைக் வாங்க. என்ன இப்படி வாங்க யாரும் அவங்க யூடியூப் ஓட்ட முடியாது பாவம், அவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காதீங்க. மூன்றாவதாக தற்பொழுது K Pudupatti K K P Sembulingam Poyyavayal Sri Mutha Karuppar. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். அப்படியே நிக்கிறது சார். பைக்கு கிடக்கு, காரு கிடக்கு, கவனா பஸ் கிடக்கு. கொடிக்கு இரண்டாயிரம். மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா, கம்பத்து லெனினா, வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா. மீண்டும் முதலாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். இரண்டாவதாக கே புதுப்பட்டி, இரண்டாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை.
ஓரம்
நீங்க சொன்னதுலே ஒரு பயந்து நிப்பாட்டிச்சார் போல இருக்கு.
ஓட்டேன் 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 ஓட்டேனே அண்ணே ஓட்டேனே மாட்டுட்டே வரேனே.
ஏன் இடமா சொல்லுங்க, எங்கட கொடி இன்னும் இருக்கா? இன்னும் போகணுமாப்பா? ஓ, பச்சை கொடி திரும்பி இடம் இல்லையா? அப்ப இதுல திரும்ப
மெதுவா மெதுவா மெதுவா
வரிசை கட்டிங்க. கருப்பு துறையான எல்லாரும் வரிசை கட்டி போங்க. பச்சை கொடி வர போகுது.
ப்ரோ, இங்கிட்ட ரைட்டில் இருங்க ப்ரோ.
ஊர் அடிக்குது பாரு, டக்குனு கீழே உயரம் கேமரா கீழே டவுன்ல டவுன்ல கீழே.
நேரா போயிடுவானே. பாக்கெட்டுக்கு முன்னாடி இருக்கணும். போயிட்டு திருப்பி இறங்கி என்ன போட்டு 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 என்ன என்ன இறங்கி என்ன இறக்கி விடுங்க. திருப்பி திருப்பி. ஏய்
ஓரமா ஓடுறான்.
ஓ நீங்கள் பார்த்து போங்க.
அண்ணே அண்ணே அப்புறமாட்டி போலானே, பெருமையா போனேன்.
இவர் எங்கே போக போகிறான்?
ஆ
ஓட்டேன் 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 ஏ ஓட்டேன் ஓட்டேன் ஓட்டேன். ஏ ஓட்டியா?
யாயா கொண்டு தாடி போ.
அவர் யார்? அவர் எங்கேயா போக போறாரு அவரு? ஓட்டேன் ஓட்டேன் போறேன் போறேன் போறேன்.
போச்சா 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 போச்சா.
ஏய் ஏ
ஏ டியா அடே போறேன். கேமரா போங்கடே கொஞ்ச நேரம் முன்னாடி.
அங்கே அங்கே போறேன்.
செம்புலிங்க காரு மாடு மாடு கவனம். காரு காரு காரு
அண்ணே அப்படியே போய் மெதுவா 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 மெதுவா. இந்த சைடு உனக்கு ரைட்டு சைடு, உனக்கு ரைட் சைடு வச்சுக்கணே.
பைக்கு போகப்பா.
அண்ணா உனக்கு ரைட் சைடு வச்சுக்கணும், உனக்கு ரைட் சைடு வச்சுக்கணும், உனக்கு ரைட் சைடு.
முதல் மாடு தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் தாய் கிசாரா.
அண்ணா உனக்கு ரைட் சைடு. ஆ
இரண்டாவதாக K Pudupatti K K P Sembulinga Poyyavayal Sri Mutha Karuppar.
மெதுவா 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 மெதுவா.
மூன்றாவதாக Ponpethi Maruthupandiya Vallala Thevar Upparpatti M R Kaushik Mahadev. நான்காவதாக மீண்டும் Ponpethi Maruthupandiya Vallala Thevar Upparpatti M R Kaushik Mahadev. பதினான்கு பதிமூன்று வண்டியில நாலு மாடு தனியா.
லெனினா வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா, மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா, தேனி மாவட்டம் கே கே பட்டி சந்திரனா.
ஆ மெதுவா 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 மெதுவா. அண்ணா கொஞ்சம் லெஃப்டில் கொஞ்சம் ஏற்றிக்கணே.
மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா அவர்களுடைய மாடு.
உங்களுக்கு அப்படியே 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 அப்படியே
இரண்டாவதாக K Pudupatti K K P Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar அவர்களுடைய மாடு.
ஓட்ட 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 ஓட்ட
மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ் அவர்களுடைய மாடு.
மெதுவா மெதுவா மெதுவா
நான்காவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ் அவர்களுடைய மாடு. நாலு மாடு தனியா.
மெதுவா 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 மெதுவா
பஸ் கிடக்கு கவனம். முத மாடு தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சார்ந்த லெனின். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K K P Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar.
மெதுவா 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 மெதுவா.
ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பள்ளத்தூர் நேசமணி அரி. மூன்றாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். நான்காவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். பைக் வாங்க, பைக் மாட்டுக்கு பக்கத்துல கூட இங்க வந்துருங்க. உங்களுக்கு வந்து சைலோ காருக்கு முன்னாடி இடம் கொடுத்துட்டேன், அதுல போயிடணும்.
என்னன்னா அந்த ஓட்டுறாங்க ஆறு போட்டு
இங்க போயிடணும் பைக் எல்லாம், இடையிலே பைக் இருக்கக்கூடாது.
ஓட்டு ஓட்டு
மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா.
ஓடி ஓடி
இரண்டாவதாக K Pudupatti K K P Sembulingam Poigaivayal Sri Mutha Karuppar. மூன்றாவதாக உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
தம்பியை ஃபோன் பண்ண சொல்லிட்டு போட மீன் கட் பண்ணி போல.
நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ்.
கட் பண்ணி கட் பண்ணி போட
ஐந்தாவதாக K Pudupatti K A Ambal Ettimangalam ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன்.
நீ சைடே போன, நீ சைடில் போனீங்க, சைடில் நீங்கள் சைடில் போ, இப்படியே போய் சைடில் போனீங்க.
ஆறாவதாக நகரம்பட்டி வாளுக்கு வேலி வைத்தியா. பைக் போங்கப்பா, காருக்கு இடையூறு இல்லாம போங்க முன்னாடி அட்வான்ஸா. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை. இரண்டாவதாக K Pudupatti K K P Sembulingam Poigaivayal Thiru Muthu Karuppar. மூன்றாவதாக மரம் மூன்றாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். அதனே நான்காவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். பெரசு ஓட்டிக்கங்க, மறிக்க கூடாது. லெனின் இதோட ரெண்டாயிரம் ரூபாய் பின்னோட்டாளி இறங்கி தார் போட்டான். இன்னும் அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் தம்பி. இன்னும் இறங்கி மறிச்சுதான் பேர் அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். பெரசு மட்டும்தான் ஓட்டிக்கிறோம். தார் போட்டு பைக்கு பைக்கு கவனம் லெனின் பைக்கு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக K Pudupatti K K P Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar. இரண்டாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். முன்னாடி போற பைக்கு போங்க, போட்டுக்கிட்டு ஆறு அடிச்சு ஏழு அடிக்காரிய தொலைஞ்சு போறதுன்னா தொலைங்க முன்னாடி. முதமாடு K Pudupatti K K P Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar Maran அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பள்ளத்தூர் நேசமணி அரி. இரண்டாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிஷாரா. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். ஒன்னு ரெண்டு தனியா, மூணு நாலு தனியா. முதமாடு K Pudupatti K K P Sembulingam
போற மாதிரி நிப்பாட்டுவாங்க.
மெதுவா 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 போங்க, மெதுவாக மெதுவாக போங்க, மெதுவாக போங்க, மெதுவாக போங்க.
Poigaivayal Sri Muthukaruppar Maran அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் தாய் கிசாரா அவர்களுடைய மாடு. நான்காவதாக மீண்டும் Upparpatti M R Kaushik Mahadev car போட்டுமே. பதிமூன்று வண்டியில நாலு மாடு தனியா. புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா?
வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா? முப்பதாயிரத்தி ஒன்னு வெற்றி கோப்பை யாருக்கென்று பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்டம் Thirumayam taluka K Pudupatti K K P செம்புலிங்கமா? புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவரா? தற்பொழுது மூன்றாவதாக பொன்பேத்தியா முறுக்கு ஓடையா?
கொஞ்சம் இங்கிட்டு ஏற்றிங்க, லெஃப்டில் கொஞ்சம் ஏற்றிங்க. அந்த வண்டி வருது, லெஃப்டில் கொஞ்சம் ஏற்றிங்க.
மீண்டும் மூன்றாவதாக முறுக்கு ஓடை தேனி மாவட்டம். நான்காவதாக பொன்பேத்தி உப்பார்பட்டி. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட K Pudupatti K K P Sembulingam Poigai Vayal Sri Muthukaruppar Maran அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் ஹரி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் கார்போட்டும். தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்பு துறை யாசின். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா. கார் போட்டு வீடியோ அட்வான்ஸ் வைங்க, மாடு குறையுதுங்கிறாங்க. நான்காவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணு நாலு மாடு தனியா. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K K P Sembulingam Poigai Vayal Sri Muthukaruppar Maran அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பள்ளத்தூர் நேசமணி அரி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். மூன்றாவதாக மீண்டும் தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
ஓட்ட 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 ஓட்ட.
புதுப்பட்டியா பொன்பேத்தியா கருப்பு துறையா சக்திவேலா? ஏறிக்க ரெண்டு சாரதி வண்டியில் ஏறிக்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை யாசின்.
இரண்டாவதாக K Pudupatti K K P Sembulingam, Poigai Vayal Sri Muthukaruppar Maran. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மூன்றாவதாக முறுக்கு ஓடை, நான்காவதாக பொன்பேத்தி. மூணு நாள் பின்னாடி ஒரு வீடியோ பாத்துட்டாங்கப்பா.
வைங்கண்ணே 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 வரணும் வரணும் போட போட போட.
பின்னாடி யாரு போயிருக்கா? யாரா போயிருக்காங்களா? ஒரு ஆள் போங்க. மூணு நாள் அடைச்சிக்கிறாங்களான்னு பாருங்க. முதல் கொடி எடுத்து மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து
நான் எல்லையை தாண்டி போவா இல்லை இங்கே நிற்கவா?
எல்லையை தாண்டி போயிருங்க.
பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். சொல்லிடுறேன். பத்தொன்பது மூணு. மீண்டும் முதலாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்பு துறை. இரண்டாவதாக K Pudupatti K K P Sembulingam, Poigai Vayal Sri Muthukaruppar Maran. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா. நான்காவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். முதல் கொடியெடுத்து முதலாவதாக முதல் கொடியெடுத்து முதலாவதாக நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். இரண்டாவதாக K Pudupatti K K P Sembulingam, Poigai Vayal Sri Muthukaruppar. முதமாடு பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். முதமாடு பொன்பேத்தி முதமாடு பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ். இரண்டாவதாக K Pudupatti K K P Sembulingam, Poigai Vayal Sri Muthukaruppar.
வண்டி கைத்த போடுங்க.
லெப்ட் ஓரங்கட்டும்.
நிப்பாட்டு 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 நிப்பாட்டினா நிப்பாட்டினா.
தம்பி, அந்த கைத்த போட்டு வண்டியை நிப்பாட்டுங்க.
டக்கு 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 டக்குன்னு போங்க.
ஓட்டி விடாதே.
மாடை பார்த்து.